மனசாட்சிக்கு பயந்து வாழ்க்கையை வாழக்கூடிய கும்பராசிக்கு இந்த வீடியோ பதிவு இனி உங்களுக்கு எல்லாமே அமோகமா நடக்க போகுது. தொட்டதெல்லாம் தூள் பறக்கூடிய காலகட்டம். குரு பகவான வக்ரகதி அப்படிங்கிறது உங்களுக்கு ஆறு லக்கான விஷயங்களை கொடுக்க போகுதுன்னு நான் போட்டிருக்கேன். கும்பம் வந்துட்டு என்ன பண்ணுவீங்கன்னா இப்போ யோசிப்பீங்க, அப்படி நீ சொன்ன ஆறு விஷயத்துல ஒரு லக்கான விஷயம் எனக்கு நடந்தா கூட அந்த கடவுள் வந்துட்டு ஏதோ என் பக்கம் திரும்பிட்டாரு போல நான் யோசிப்பேன். உண்மையா கடவுள் திரும்புறாரா இல்லையோ, குரு பகவான் உங்க பக்கம் திரும்பிட்டாருங்க. குரு பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். அதாவது கிட்டத்தட்ட பதிமூணு மாசத்துக்கு ஒரு முறை. அதுல ஒரு சில நாட்கள்ல வக்ரகதியில இருப்பாரு. அப்படிதாங்க வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு மாத காலகட்டம் குரு பகவான் வக்ரகதியில இருக்காரு. இப்ப இருக்கக்கூடிய ரிஷப ராசியில முன்னோக்கி நகராம பின்னோக்கி ரோகிணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரத்துல பயணம் பண்ண போறாரு. இந்த நான்கு மாத காலம் உங்களுக்கு ஆறு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கிறாரு குரு பகவான், கொட்டி கொடுக்கிறாருன்னு நான் சொல்றேன். திருப்தியா இருங்க, மன நிம்மதியோட இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் குணநலன்ல தங்கம், கொடுக்கறதுல குபேரன், கஷ்டம்னு வந்தா கர்ணன், இப்படி நிறைய கும்பராசியை நம்ம புகழ்ந்துகிட்டே இருக்கலாம். ஆனா கும்பத்துடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கு? அந்த குடத்துல இருக்கக்கூடிய தண்ணியை கீழே கொட்டிட்டா எப்படி இருக்கும்? குடம் எம்டியா இருக்கும். இது மாதிரிதான் இவங்க சம்பாதிக்கிறது இவங்களுக்கு பயன்படுத்துனது கிடையாது. இவங்களுடைய வாழ்க்கை இவங்களுக்கு கிடையாது. தன்னுடைய வாழ்க்கை துணைக்காக, தன்னோட குடும்பத்துக்காக, தன்னுடைய நட்பு வட்டத்துக்காக, தன்னுடைய சொந்தக்காரங்களுக்காக, தன்னோட சுத்தி இருக்கவங்களுக்காக, மத்தவங்களுடைய நலனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய கும்பத்திற்கு ஆறு நல்ல விஷயம், நல்ல செய்தி நான் சொல்றேன். கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னாக்க நீங்களும் நல்லா இருக்க போறீங்க. நீங்க நினைக்கிறீங்க என்னோட வாழ்க்கையை வந்துட்டு நான் இப்படி வாழ்ந்துட்டு போனாதான் எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி வாழ்றதுனால எவ்வளோ நாள் தனிமையில உட்கார்ந்து அழுதுருக்கீங்க, கடவுள்கிட்ட முறையிட்டு இருக்கீங்க. ஆனா ஒண்ணுமே நடக்காத மாதிரி உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு நிக்கிறீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கையை கடவுள் கொடுத்திருக்காரு. எல்லாருக்கும் நிறைய வாய்ப்புகளை கடவுள் கொடுத்திருக்காரு. உழைச்சி முன்னேறதுக்கான திறமையை கொடுத்திருக்காரு. அவங்க உங்களை பயன்படுத்துறது உங்களுடைய முட்டாள்தனமா இல்ல அவங்களுடைய முட்டாள்தனமாங்கிறத நீங்க தான் யோசிக்கணும். ஸோ அதெல்லாம் சரி செய்யறதுக்கு தான் இந்த நான்கு மாத காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்கு. கரெக்டா பயன்படுத்துங்க. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு நம்ம சொல்லுவோம். குரு பார்க்க கோடி பாவங்களும் விலகி போகும். அப்படிதாங்க கும்பத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பாவப்பட்ட ஜென்மம்னு எத்தனை நாள் பேசியிருப்பீங்க? கிடையாது. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பாவப்பட்ட ஜென்மங்கிறது கண்டிப்பா கிடையாது.
உங்களால நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க, வாழ வச்சிட்டு இருக்கீங்க. ஸோ இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட உங்களுக்கு குரு பகவான் நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டார். ஸோ இந்த நான்கு மாத காலத்தை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். நான் இப்ப சொல்ற விஷயத்த மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க உங்களால நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களை சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க. உங்களுடைய குணநலம் என்னால மாத்த முடியாது. ஒரு சில விஷயங்களை உங்களை நீங்க தாங்க மாத்திக்கணும். முதல் லக்கான விஷயம், உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. அதனால உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நீங்க விஐபியா மாற போறீங்க. நிறைய பேர்கிட்ட பிரபலம் ஆக போறீங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் சாதாரண வாய்ப்பு இல்லைங்க, அதிர்ஷ்ட வாய்ப்புகள். இது வரைக்கும் வெளியவே நீங்க தெரியாம இருந்தா கூட இந்த காலகட்டத்துல அப்படி ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. பாக்குறவங்க எல்லாம் உங்களை வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய அளவுக்கு, உலகத்திற்கே தெரியக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களை உச்சபட்ச புகழுக்கு கொண்டு போக போகுது. மிகப்பெரிய விஐபியா, ரொம்ப பெரிய ஆள் பாயவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். ரெண்டாவது விஷயம், குரு இருந்தா எல்லாமே நல்லதா நடக்கும். அப்படிதான் உங்களுக்கு இனி எல்லாமே நல்லதா நடக்கும். நினைச்சதெல்லாம் நடக்கும், நினைக்காததும் உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ப்ரமோஷனல் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்க தொடங்கக்கூடிய தொழில வெற்றி கிடைக்கும். இத்தனை காலம் வேலை இல்லை, வேலை தேடி வேலை தேடி அலுத்து போச்சு. நான் செய்யக்கூடிய வேலைக்கும் நான் படிச்ச படிப்புக்கும் என்னுடைய திறமைக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு நினைச்சக்கூடியவங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமைய போகுது. இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வேலை விஷயத்துல உங்களுக்கு இருக்காதுங்க. ஸோ ரெண்டாவது விஷயமும் சூப்பர். மூணாவது விஷயம், எல்லா விதங்களையும் வெற்றி. அதை பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும். நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும். ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து பிடிச்சாலும் சரி, அது பொண்ணா மாறும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. முதலீடு செய்யாமலேயே வெற்றி பெற போறீங்க. சிறிய முதலீடு கூட பெரிய லாபத்தை கொடுக்கும். பெட்டிக்கடை வியாபாரத்திலிருந்து அன்றாட தொழில் செய்யக்கூடியவங்க, அன்றாட கூலி வேலை செய்யக்கூடியவங்க, ஸோ எல்லாருக்குமே பெரிய பெரிய மில்லியன் கணக்குல வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே தொழில் ரீதியா அமோகமான வெற்றி உண்டு, லாபம் உண்டு. நிலம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, சொத்து சேர்க்கைக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு, நகை நட்டு சேரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோகமான நம்ம காலகட்டம். சந்தோஷமா இருக்க போறீங்க. கும்பம் பொறுத்த வரைக்கும் குமுறி குமுறி அழுகுறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலையெல்லாம் இன்னைக்கு கிடையாது. குலுங்கி குலுங்கி சிரிக்க போறீங்க. அமோகமான காலகட்டம், மகிழ்ச்சி தங்கக்கூடிய காலகட்டம். ஆனா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. நேர நேரத்துக்கு வீட்டு உணவை எடுத்துக்கோங்க. ஆரோக்கியத்து மேல அக்கறை இருக்கட்டும். நான்காவது ஒரு விஷயம், ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, முதல் குழந்தைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப நாளா வந்துட்டு குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகியும் ஒரு குழந்தை இருக்கு, ரெண்டாவது மூன்றாவது குழந்தைக்கும் வாய்ப்பு இருக்கு.
குழந்தைகளோட பிறப்புல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அரசியல் பணிகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கட்டும். ஏன்னா நீங்க வகிக்கக்கூடிய பதவி அப்படிங்கிறது ரொம்பவே பேசப்படக்கூடிய பதவி. கூட இருக்கிறவங்க எல்லாரும் தேவையில்லாத ஏச்சுக்கும் பேச்சுக்கும் உங்களை ஆளாக்கி தேவையில்லாத உங்களை வார்த்தைகளை பேச வச்சு அதை மேலெடுத்து கொண்டு போய் உங்க பதவியை காலி பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். அடுத்து ஐந்தாவது ஒரு விஷயம், பொருளாதார ரீதியா இனி எல்லா காலகட்டமே கும்பத்திற்கு உயர்வு தாங்க. பணம் கொட்டும். பண பிரச்சனை அப்படிங்கிறது இனி வந்து கும்பராசிக்கு கிடையவே கிடையாதுங்க. பிஸ்னஸ் தொடங்கினாலும் சரி வெற்றி நிச்சயம். பிஸ்னஸ்க்காக வந்துட்டு இடம் பாக்குறீங்களா, இடம் கிடைக்கும். பிஸ்னஸ்க்காக பணம் தே- சேர்த்துட்டு இருக்கீங்களா, பணம் வந்துட்டு தானா முதலீடு பண்றேன்ட்டு நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு வந்து பணம் முதலீடு பண்ணுவாங்க. வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க. பெரிய மனுஷனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பெரிய மனுஷனுடைய தொடர்பு உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல வெளிச்சத்தை கொடுக்கும். சினிமா துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ரொம்பவே பிரகாசமா பேரும் புகழோட வளம் வர போறீங்க. ஸோ சகல விதங்களையும் நன்மைகள் மட்டுமே உண்டு. எவ்வளவுலாம் வந்து வாய்ப்பு இல்லாம அதிர்ஷ்டம் இல்லாம அவ்வளவுதான் லைஃபே முடிஞ்சிச்சுலாம் யோசிச்சிங்க இல்லையா, அதெல்லாம் மாறப்போகுதுங்க. இனி உங்களால பத்து பேர் வாழுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க விளக்கேத்தி வச்சிருப்பீங்க. அடுத்து ஆறாவது ஒரு விஷயம், உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். மன ஆரோக்கியமும் சரியாகும். ரொம்ப வந்து மோசமான மனநிலையில இருந்தீங்க இல்லையா, நீங்களே பல இடங்கள்ல அவமானப்பட்டிருப்பீங்க, அசிங்கப்பட்டிருப்பீங்க. நீங்களே முடியாதுன்னு ஒத்துக்கூடிய அளவுக்கு மத்தவங்களை வந்துட்டு ஒரு மாதிரி கடுமையான சொல்ல சொல்லி உங்களை வந்து மன வருத்தத்துக்கு ஆளாக்கி இருப்பாங்க. அந்த நிலை மாறும். மன ரீதியா உறுதிப்பட்டுட்டீங்க, மனதைரியம் கூடும், எதையுமே செய்ய முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்துல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சொல்லலாம் இல்லையா, அதே மாதிரி வாந்தி மயக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கவனமா இருக்கணும் உடல் ஆரோக்கியத்துல. ரொம்ப பெரிய பிரச்சனை கிடையாது, சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டும் தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நாகர்கோவில் நாகநாத சுவாமி கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த பரிகாரம் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல பலனை இன்னும் அதிகப்படுத்துதாங்க. முடிஞ்சா போகலாம், இல்லாட்டி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டுல இருந்தே அதிகாலையில இருந்து குளிச்சு முடிக்கிறீங்களா, அனுதினமும் வீட்லயே தீபம் ஏற்றி அந்த நாகநாத சுவாமியை அந்த தீப ஒளியில இருந்தே, நீங்க தாங்க நாகநாத சுவாமியே, நீங்க தான் இந்த தீப ஒளியில இருக்கீங்க, என்னோட கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் பொறுப்பேற்றுக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உண்மையா இருக்கேன், தெரிஞ்சோ தெரியாமல ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாலும் என்ன மன்னிச்சிடுங்க, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன், எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், உங்களுடைய மனசுல என்ன இருக்கோ அதை வெளிப்படையா சொல்லி வேண்டுங்க. கண்டிப்பா சொல்றேங்க, ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க உணர முடியும். எல்லா விதங்களையும் நல்லது உண்டு. இந்த ஆறு லக்கான விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையை அடியோட மாத்த போகுது. உச்சபட்ச வாழ்க்கையை வாழ போறீங்க சந்தோஷமா. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களும் கும்பராசிக்கு நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ போறீங்க. வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி.